ஹலோ கைஸ், வணக்கம், welcome back to my channel. இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்து Nuwara Eliya நீலக்குறிஞ்சி பூக்கள்னு சொல்லி அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய ஒரு வகையான பூ தான் இப்போ நிறைஞ்சிருக்குமா அந்த இடத்துல. கைஸ் என்ன சைஸ் கைஸ், ஃபைனலாக நான் வந்துட்டு இப்போ நீலக்குறிஞ்சி பூ இருக்கிற பிளேஸ்ல தான் இருக்கிறேன். பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இது வந்துட்டு Sri Lanka ல இருக்கிற ஹையஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் தானே இது.
முந்தி வந்து நாங்கள் ஒரு போன வருஷம் வந்திருந்தோம்.
ம்
நல்லா என்ஜாய் பண்ண வந்து இந்த வருஷம் இந்த கிளைமேட் வந்து இதாக இல்லாட்டி ஃபுல்லாக நிறைஞ்சி பனி மூட்டத்தோட இதே டைம் வந்திருந்தோம் நான்.
இதில் கைஸ் பட்டி போல் ஸ்டேஷன் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் ஆக்கோல வந்துட்டு ரைட் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பொட்டம் இருக்குது. கைஸ் இந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி வந்துட்டு ஓடிட்டு இருக்கு. நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த க்ளவு இது வந்துட்டு க்ளவுட்ஸ் நிறைஞ்ச டைம் வந்துட்டு சேம் அழகாக இருக்குது. மிஸ்டெல்லாம் நிறைஞ்ச டைம் பாடா பாதினாரு எடுத்து ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும். என்ன ஆல்ரெடி லேட் லோக்காந்த போக கிடைக்குமோ தெரியும் எங்களுக்கு. பாப்போமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் பாருங்க. இவங்க அவ்வளோ பேர் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் ஏமாற்ற போகிறாங்க. எப்படின்னு சொன்னால் லோக்காந்த போயிட்டு பத்தரை கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணினு சொல்லி ஏமாத்துறதுக்கு தான் வந்துட்டு இவ்வளோ ட்ரை ஆக போகிறாங்க. அவரை அந்த பூ மட்டும் வேலைங்கிறது பேக்ரவுண்டில் எடுத்துட்டு போய் சொல்லுவாங்க லோக்காந்த வேர்ல்டன்ஸ் போயிட்டு நடந்து முடிச்சோம் அப்படின்னு. அவர் நிறைய விஷயங்கள் போடும் ஹார்ன் பண்ணவான்னு சொல்லி தூண்டல் போடலாம். அடுத்தது மரம் நிறைய இருக்குது, அதுக்கு வந்துட்டு தீன்கள் கொடுக்குறதுன்னு த தடை செஞ்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம் இருக்குது பாருங்க, பெரிய கொம்புல வந்தது. ரெண்டு மணி பரவ பெர்மிஷன் இல்லையா போகிறதுக்கு? ரெண்டு மணி உள்ள வந்தால் போயிடும். அப்படியா? எத்தனை ஹவர்ஸ் எடுக்கும் போகிறதுக்கு? ஃபுல்லாக
போயிட்டு வரதுக்கு மூணு மூன்றரை ஹவர் ஆகும். ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது.
ஒம்பது கிலோமீட்டர் இருக்கேண்ணா. குளிர் அதிகமான இடங்கள்ல வந்து பாவிப்பாங்க. இதில் வந்து விறகுல போட்டு பற்ற வச்ச உடனே இந்த இடம் அப்படியே ஃபுல்லாகவே ஹீட் ஆகும். அந்த செட்டப் தான் இது.
ஓ, இது உண்மையானது. முன்னுக்கு அப்படி தான் செஞ்சிருக்காங்க.
ரியல் கண்ணுக்கு பதிலாக வேறு வச்சுக்கலாம், ஜில் போல என்ன வச்சுக்கலாம். இந்த இந்த சிவர் வந்துட்டு கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் பழமை வந்ததா. இதெல்லாம் வந்துட்டு எத்தனை வருஷம் இதில் பாருங்க வந்துட்டு ஃபுல்லாகவே இது என்ன வீடுங்கன்னு போட்டுல. காய்ஸ் இதுதான் வந்துட்டு ஆந்தை ஒன்று இருக்குது பாருங்க, பக்கமூனான்னு சொல்லுவாங்க சிங்கள மொழியில. ஹலோ காய்ஸ், வணக்கம், welcome back to my channel. இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்து Nuwara Eliya. Nuwara Eliya நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்துட்டு இப்போ நிறைய வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். Nuwara Eliya fish market, fish மார்க்கெட்னு இல்லை, கொமன்னா வந்து Nuwara Eliya மார்க்கெட், அதே போல் பஸ் ஸ்டாண்ட், அப்படியான வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருப்பேன். அதே போல் இப்போ நான் போக போகிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு எண்ட்ஸ்ன்னு சொல்லி உலக முடிவுன்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீலக்குறிஞ்சி பூக்கள்னு சொல்லி அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய ஒரு வகையான பூ தான் இப்போ நிறைஞ்சிருக்குமா அந்த இடத்துல. அதால் வந்துட்டு இப்போ அதையும் போய் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டைம் லேட், இப்போ ஒரு மணி சொச்சம் இருக்கும் டைம். அதால் அப்படியே நான் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் போக போகிறோம். இப்போ இந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இப்போ வேல் வேல்சன்ஸ் போகிற ரோட் தான் இது. அப்படியே ஃபார்ம்ல வந்து வரக்குள்ள தான் அந்த இடம் இருக்குது. லைட்டாக அந்த மழை பெஞ்ச டைமில் வந்துட்டு இல்லாட்டி ஈவினிங் ஆகினா ஃபுல்லாகவே மிஸ்ட் இருக்கும், போ பனிமூட்டமாக இருக்கும், சேமலாக இருக்கும். வரக்குள்ள நமக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும், வரக்குள்ள அதை பார்க்கலாம். இப்போ இங்கே ஜேர்னி அப்படியே நான் கண்டினியூ பண்ணுவோம். ஆல்ரெடி ஆல்ரெடி லேட் லேட் பண்ணிடலாம் போவோம். நான் காய்ஸ், இப்போ நான் வந்துட்டு வேர்சன் போகிற ரோட்டுக்கு இடையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டிபால ஸ்டேஷன் கிட்ட தான் இருக்கிறேன். இது வந்துட்டு Sri Lanka வில் இருக்கிற ஹையஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் தானே இது. இப்போ இது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அழகான வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. எப்படின்னா ஹிமாஸ் வர்ற லாக் பண்ணிட்டு வாங்க. சரியா? இந்த இடத்துல வந்துட்டு எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சின்ன ஒரு வாய்க்கால் ஒன்று ஓடுதாம். ஃபோட்டோஸ் எடுத்தால் நல்லா இருக்குமான்னு சொல்லி விசாரிக்க போயிட்டு இருக்காங்க. பிரசாத், பட்டிப்பால ஸ்டேஷன்.
ஓ, நான் வந்து முந்தி வந்து நாங்கள் ஒரு போன வருஷம் வந்திருந்தோம்.
ம்
நல்லா என்ஜாய் பண்ண வந்து இந்த வருஷம் இந்த கிளைமேட் வந்து இதாக இல்லாட்டி ஃபுல்லாக நிறைஞ்சி பனி மூட்டத்தோட இதே டைம் வந்திருந்தேன் நான்.
இதில் ம்
நல்லா என்ஜாய் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்து நான்.
ஆ யார் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எங்களுக்கு தெரியாமல் வந்துக்கிறீங்க?
அதான் இது பார்க்க போகல தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது பார்க்க போகல. ஏன்னா கிளைமேட்லாம் அப்படி இது வந்து பெயின் மாட்டேங்க.
பெயிண்ட் அடிச்சுக்கிறான். இல்லைவா பெயிண்ட் அடிச்சுக்கிறான் வா. அதான் டிஃப்ரெண்டாக விளங்குது. காய்ஸ், பட்டி போல் ஸ்டேஷன் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் வாக்கோல வந்துட்டு ரைட் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பொட்டம் இருக்குது. இதில் இறங்கி வரக்குள்ள ரைட் சைடில் இருக்குது. இப்படி வந்து ஃபோட்டோஸ் எடுப்பாங்க நிறைய. லைட்டாக அந்த மழை பெஞ்ச மாதிரி இருந்தால், கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் வந்து மரத்தில் அழகாக இருக்கும். பாசி பிடிச்சி அப்படி அழகாக இருக்கும். ஸோ பிளேஸ் ஆனால் குரங்கல் இது கவனம். காய்ஸ், இந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி வந்துட்டு ஓடிட்டு இருக்கு. நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வந்துட்டு கொஞ்சம் அந்த க்ளவு இது வந்துட்டு க்ளவுட்ஸ் நிறைஞ்ச டைம் வந்துட்டு செம்ம அழகாக இருக்குது. மிஸ்டெல்லாம் நிறைஞ்ச டைம் செம்மையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வேறு லெவல். நிறைய பேர் வந்து இங்கே நீ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க. இப்போ டிஷர்ட் எல்லாம் மாற்றி ரெடியாக வரும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. பாடா பாதினாரு எடுத்த ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும். என்ன ஆல்ரெடி லேட் லோக்காந்த போக கிடைக்குமோ தெரியாது எங்களுக்கு.
ரிசல்ட் ரிசல்ட் எப்படி வரும் லாஸ்ட்ல போடும்.
பாப்போமே காய்ஸ், பாருங்க காய்ஸ். காய்ஸ், நான் ஃபைனலாக நீலக்குறிஞ்சி பூவை பார்த்துட்டேன். ட்ரெக் பண்ணியெல்லாம் போகல, வானத்துல வந்து நீலக்குறிஞ்சி பூவை பார்த்துருக்கிறேன். இது ஒன்றையும் பிச்சிட வானா ப்ரோ, பிச்சா ஃபைனு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. கார்லேயே வந்து பாருங்க, நாங்கள் இந்த பூவை பார்த்துருக்கேன். ஃபுல்லாக காலையில் வந்து லேட் ஆகிட்டு ஆல்ரெடி. இப்போ மூணரை டைம். இப்போ நானே போய் சேர்ந்து அங்கே நடக்கணுமே ஒரு பத்து கிலோமீட்டர் மட்டும். இல் இல்லை நீலம் நல்லா பாருங்க, நீல கலர் நல்லா பாருங்க. சரி, சேமாக இருக்கு இந்த இடத்துல. இப்படி சரி நான் பார்த்துருப்போம் வந்ததுக்கு. ஏன்னா ஃபுல் அப்செட்ல இருந்தாங்க, அதை பார்க்க கிடைக்கல அப்படின்னு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் பாருங்க. இப்போ இவங்க அவ்வளோ பேர் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் ஏமாற்ற போறாங்க. எப்படின்னு சொன்னா லோக்காந்த போயிட்டு பத்தரை கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி சொல்லி ஏமாத்துறதுக்கு தான் வந்துட்டு இவ்வளோ ட்ரை ஆக போறாங்க. அவரை அந்த பூ மட்டும் விளங்குறது பேக்ரவுண்ட்ல எடுத்துட்டு போய் சொல்லுவாங்க, லோக்காந்த வேர்ல்டன்ஸ் போயிட்டு நடந்து முடிச்சோம் அப்படின்னு. வாவ் காய்ஸ், ஃபைனலாக நான் வந்துட்டு இப்போ நீலக்குறிஞ்சி பூ இருக்கிற பிளேஸ்ல தான் இருக்கிறேன். பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இன்னுமே வந்துட்டு இந்த லோக்காந்தி போகிற வழியிலேயே வந்துட்டு ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கு அப்படி ட்ரெக் பண்ண கஷ்டம் சார் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளையிலும் அவ்வளோ அழகாக இருக்குது கைஸ். இந்த இடத்துல ஃபுல்லாகவே ரோட் நீட்டுக்குமே இந்த பூ தான் இருக்குது. ஓ
வெள்ளை குறிஞ்சி போந்துருக்கீ பாருங்க.
வெள்ளை குறிஞ்சா
வெள்ளை குறிஞ்சி
நீல குறிஞ்சோட சேர்த்து இன்னொரு வெள்ளை குறிஞ்சி பூவும் இருக்கு பாருங்க.
White colour.
இந்த ஒயிட் கலர்ல இருக்குது பாருங்க. இது வந்துட்டு இதுல கிளைமேட் கொஞ்சம் அந்த மழை பெஞ்ச மாதிரி இருந்தா அவ்வளோ அழகா இருக்கும். இந்த ஈவினிங் ஆயினோட வந்து ஃபுல்லாகவே மிஸ்டாக இருக்கு இந்த ரோட்ல. அந்த டைம்ல அழகாவே இருக்கு இந்த இடம் பார்க்கறதுக்கு.
அஞ்சு
ஒரு ஆளுக்கு எவ்வளோ பேர் பேசன் கைஸ்? ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்துட்டு முந்நூறுரூவா. நேஷ்னல் பார்க் அந்த சைடில் போனீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கு. பஸ் சை இதை கொடுங்க, சை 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 கொடுங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல தான் நான் இருந்துட்டு இதில் தான் நான் என்டர் ஆகணும். இதில் வந்துட்டு டிக்கெட்ஸ் சேல்ஸ்ன்னு சொல்லி போட்டுருக்குது. இந்த இதில் வந்துட்டு இப்போ எட்டு வரையிலும் செமராக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சு செஞ்சுருக்கிறாங்க அழகாக. இதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ட்ரோன் ஃப்ளை பண்ணிடாது. அதே போல் வந்துட்டு பொலித்தீன் கோப் போட இல்லாது, கன்ஸ் கொண்டு போயிடல, கன் எப்படியுமே எலவுட் இல்லை. காய்ஸ் டிக்கெட்ஸ் எல்லாம் நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு சை போயிட்டு டிக்கெட் கவுண்டருக்கு. இதெல்லாம் நிறைய ரூல்ஸ் போட்டுருக்காங்க பாருங்கள். ஆறு ஏஎம்லேருந்து ஆறு பிஎம் நம்மளோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது குப்பை போடலாம், சிகரெட் ஸ்மோக் பண்ண இயலாது, நெருப்பு மூட்டை இயலாது. அப்புறம் நிறைய விஷயங்கள் போடும், ஹார்ன் பண்ணவான்னு சொல்லி தூண்டல் போட இயலா. அடுத்தது மரம் நிறைய இருக்குது, அதுக்கு வந்துட்டு தீன்கள் கொடுக்குறதுன்னு த தடை செஞ்சுருக்கிறாங்க. ட்ரோன் ஃப்ளை பண்ணல, கன் அதே மாதிரி சொல்லி ஓடுவது தடைன்னு சொல்லி போட்டிருக்குது. அது செல்லப்பிராணியெல்லாம் கொண்டு போக இயலாது, ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ண இயலாது, அது மாதிரி நீச்சல் தடை, ஸ்விம் பண்ண இயலாது. அதேமாதிரி மெயினான விஷயம் வந்துட்டு நிறைய பேர் ஜேபிஎல் நடந்து நடப்பாங்க, அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்லி போட்டிருக்குது. ஏன்டா அங்கே இருக்கிற அனிமல் வந்து காட்டு விலங்குகள்லாம் வந்துட்டு குழம்பும். அதால் காய்ஸ் நான் டிக்கெட் போட்டிருக்கிறான் பாருங்க. இது வந்துட்டு எழுநூற்றம்பது ரூபா வந்துட்டு அஞ்சு பேருக்கு.
பிரதர்
அதே மாதிரி வந்துட்டு இதில் வெட்டுன்னு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சர்வீஸ் சார்ஜ் நானூறுரூவா போட்டிருக்கிறாங்க. அப்படி ஒன்று போட்டிருக்கிறாங்க. டோட்டல் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வந்துருக்கு. இப்போ நான் போய் என்டர் ஆகிட்டம் வந்துட்டு இப்போ இதில் ஃபுல்லாகவே போகவே இல்லை. எனக்கு போனால் இதில் கொஞ்சம் தூரம் போனதோட வந்துட்டு ஃபுல்லாகவே ட்ரெக்கிங் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. நான் ட்ரெக்கிங் பண்ணி ஆகணும். டைமை போய் பார்ப்போம். அன்றைக்கி கேட்டு பார்த்துட்டு போவே இல்லைமா நாங்கள் போவோம். வாவ்
என்னடா இது?
காய்ஸ், இந்த இடத்துல பாருங்க வந்துட்டு இந்த மரம் ஒன்று இருக்கு.
வரும் வரும்.
ஒன்றுல ரெண்டு இருக்குவா. சடனாக வந்து நிப்பாட்டு அந்த இடத்த காட்டணும் சரி, அவ்வளோ இல்லை இந்த ரோட். அந்த இடத்துல பாருங்க எப்படி வந்து மரம் சாப்பிட்டு இருக்குன்னு பாருங்க.
கொஞ்சம் கணக்கு எடுங்க அப்படி.
சாப்பிட முடியாது முன்சிப்.
காய்ஸ் ஏய் என்ன சைஸு. நான் முந்தைய வந்து சாப்பிடும் கையிலேருந்து நான் இப்போ கொடுக்க பையன் வேண்டாம், இப்போ தகனம் பண்ணுறேன் கொடுக்குவானாண்டு. முந்தி தெரியாத டைமில் வந்து கொடுத்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்போம் நாங்கள். நல்ல ரெண்டு பெரிய மரம் இருக்குது. அந்த அங்கே பாருங்க மூணு நாள் இருக்குது அந்த இடத்துல. இந்த ஒன்று இருக்குது காய்ஸ், வேறு லெவல் காய்ஸ். Sri Lanka வான்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு இருக்கு. ஷா
கண்ட வரும் முன்சிப் ஓடி.
இந்த அந்த ஒன்று இருக்கு.
கொஞ்சம் வாங்கல போதும்
வாவ், இது எல்லாமே வந்துட்டு காலையில் வரணும், பட் ஈவினிங் டைம்.
பட்டி இப்போ மசாலா
நம்ம எப்படிங்க இது போல் ஈவினிங் ஆகும். சும்மா பேசிட்டு இருந்தால் போக போகிறோம்.
முடிச்சு நிப்பாட்ட வர முடிச்சு கிட்ட வாரம் நிப்பாட்ட கிட்ட வரும்.
சரி நடக்கிற போய் நடக்க டைம் போதுமா? காய்ஸ், வேர்ல்ட் எண்ட்லேயே வந்துட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ இருக்கக்கூடிய ரோட் தானே இது. அவ்வளோ அழகா இருக்கும் வீடியோ பண்ணுறதுக்கு. ரோட்ஸை பாருங்க,
மரம் போய் மரம்.
எவ்வளோ மரம் இருக்குது அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கு. கல் கல் மாதிரி பார்க்கறது கல் மாதிரி இருக்குது, தூங்குது எல்லாம்.
ஏன்னா இவன் நினைச்சா அதான் நினைச்சா அடிப்பான்.
இருப்பாங்களா?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம் இருக்கு பாருங்க, பெரிய கொம்புல வந்தது. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. நான் வெஹிக்கிளை பார்க்க மாட்டேன் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறேன். வந்து இந்த இடத்துல தான் நான் வந்துட்டு இவங்க உள்ளுக்கு அவனா இப்படி செக் பண்ணுவாங்க. இல்லை நான் ஆல்ரெடி வந்த டைம் தான் செஞ்சாங்க, கேட்டு பார்ப்போம். எண்டு போட்டு இது சென்டர் அப்படி தான் அண்ட පුළුවන් அந்த சொல்லிட்டு පුළුවන්. காய்ஸ், என்ன இஷ்யூன்னு சொன்னால் வந்துட்டு ரெண்டு மணிக்கு போகிறோம் வந்த எங்களுக்கு உள்ளே போட மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு நான் ஒருத்தனை போயிருக்கிறேன், மார்னிங் போய்த்து நான் ஒரு அளவான வயசில் முடிய போகல, ஈவினிங் ஆகிடுச்சு ஃபேமிலியோட போனதால். அதால் எப்படியுமே வந்துட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் எடுக்கும்னு நினைக்கிறேன் நான் நடந்து போயிட்டு வரதுக்கு. அதால் இப்போ உள்ளுக்கு உள்ள உட்காந்து பார்க்க போயிடலான்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒன்று மியூசியம். வா மியூசியம் பார்ப்போம். ரெண்டு மணி போகிறோம், பெர்மிஷன் இல்லையா போகிறதுக்கு?
ஓ பர்மிஷன்.
ரெண்டு மணி உள்ளுக்கு வந்தால் போயிடும் அப்படியா? எத்தனை ஹவர்ஸ் எடுக்கும் போகிறதுக்கு ஃபுல்லாக?
போயிட்டு வரதுக்கு மூணு மூன்றரை வரை ஆகும். ஒம்பது கிலோமீட்டர் இருக்கு.
ஒம்பது கிலோமீட்டர் இருக்கேண்ணா. ஓகே காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மான் மரடை அப்படியோ அந்த அதாவது இறந்த மிருகங்கள்ட்ட வரைக்கும் அது வச்சிருக்கிறாங்க தலையோட அப்படியோ ரியலில். இதெல்லாம் முடியெல்லாம் கொட்டிட்டு இதில் கொட்டல ஃப்ரம் பட்டி போல் வந்தால் பேக்கர்ஸ் ஃபால் தான் இருக்குது. இதில் இருக்கிற வாட்டர் ஃபால், அழகான வாட்டர் ஃபால். இல்லை ஒவ்வொரு காட்டு விலங்குகளோட ஃபோட்டோஸும் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க பாருங்கள். இது வந்துட்டு தெரிஞ்சுக்கவங்களுக்கு இப்போ நான் பாகிஸ்தான் ட்ரிப்லலாம் வந்துட்டு அதாவது மிச்சம் வந்துட்டு அந்த குளிர் அதிகமான இடங்கள்ல வந்து பாவிப்பாங்க. இதில் வந்து விறகுகளை போட்டு பற்ற வச்ச உடனே அந்த இடம் அப்படியே ஃபுல்லாகவே ஹீட் ஆகும். அந்த செட்டப் தானே இது.
திடீர்னு திரும்பி எதிர்பார்க்கல.
இவர் பயந்தான் இதை கண்டு. ரியல் சிறுத்தை மாதிரி தான் இருக்குது. தோ ரியல் தோல்னு நினைக்கிறேன் நான்.
உண்மையானது தோலா?
ஓ ரியல் கண்ணுக்கு பதிலாக வேற வச்சுக்கிறான், ஜில் போல என்ன வச்சுக்கிறான்.
ஓ, இது உண்மையானது. அந்த முன்னுக்கு அப்படி தான் செஞ்சிருக்காங்க. ம்.
ம் எப்படி இருக்குது?
அந்த முன்னுக்கு அந்த மாண்டேஜ்
ஓ, Sri Lanka வில் மூணு வகையான இது இருக்குது. சிறுத்தை, பேந்தர் இருக்குது. அதில் வந்துட்டு ஒவ்வொன்றில் வந்து வித் ஒன்று வந்துட்டு இப்படி பாக்ஸாக வரும், இன்னொன்று கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்புக்கு மாதிரி வரும், இன்னொன்று வந்துட்டு அந்த பாக்ஸுக்கு நடுவில் டொட் டொட் வரும். அப்படி மூணு வகையான இது இருக்குது. Sri Lanka வில் வந்துட்டு புலிகள் இல்லை. நிறைய பேர் நினச்சிருக்காங்க Sri Lanka வில் புலி இருக்குது. ஃபுல்லாகவே எலும்பு கூடுதல் இருக்குது. வாவ் நம்பிடுங்க. இது வந்து யானோட தந்தமா
அப்படி தான் இருக்கும்.
காய்ஸ். இதை பாருங்க, இது போட்டில் ஒன்றும் போட்டு இல்லை.
ஓ, அந்த இருக்கு யானோட.
ஓகே காய்ஸ், இது வந்துட்டு அவ்வளோமே யானோட பார்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க, எலும்புகளை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, யானோட பல்லு அப்படியே இருக்கு. செட்டப்பை பாருங்க. அதே போல் இது வந்துட்டு யானோட மூஞ்சி. எனக்கு மாசம் வீட்டில் ஒன்று இது எடுத்து வைக்கணுண்டு பார்ப்போம். இந்த ஃபார்ம் ஏரியாவில் வந்துட்டு கிடைச்சிச்சின்னா ஒன்று எடுத்து கட்டாயம் வைக்கணும். இந்த இந்த இடத்துலையும் வச்சிருக்காங்க. இது வந்துட்டு ஃபுல்லாகவே ஹிமாசு தெரியுமா எடுத்து பாய்ப்பாங்க.
தெரியாதா?
கூழ் கூடின டைமில் வந்துட்டு ஆ ரைட், அதை வந்துட்டு ஃபுல்லாகவே நெருப்பை போட்டுவிட்டு சூடாக்குவாங்க.
சிம்னி. ஆ ம்
பாகிஸ்தானில் நான் போன டைம் வந்துட்டு ஒரு வகையான இது இருக்குது, ஒரு நெரு இரும்பால் செஞ்ச ஒரு இப்படி ரவுண்ட் இது உண்டு. அதில் விரையில போட்டு பற்ற வச்சோன்னா அந்த ரூம் ஃபுல்லாக அது இருக்கிற எவ்வளோ ஒரு பெனிஃபிட் தெரியுமா? இங்கேருந்து அவ்வளோ கூல் இல்லை. அந்த ஸ்னோ உழக்கூடிய இடங்கள்ல வந்து மிச்சம் கஷ்டமாக இருக்குது. பாயிண்ட் கரடு முரடான கக்க பாம்பா பாயிண்ட் போட்டிருக்குது. ஸ்னேக் இதில் எல்லாம் ஒவ்வொரு வகையான அழகான மியூசியம் கட்டாயம் வாங்க. நான் முந்தைய ஒரு இந்த அளவில் இருக்கல, இப்போ நல்லாவே.
இங்காலையும் கொண்டு வச்சிருக்கி,
ஓ ரியல்.
இங்காலையும் கொண்டு வச்சிருக்கி. இது என்னது?
இது வந்து பழைய காலத்து பில்டிங் இந்த கட்டினதோ. இன்டர்வியூ ஹிஸ்டோரி. இந்த இந்த சிவர் வந்துட்டு கிட்டத்தட்ட நூறு வருடங்கள் பழமை வாய்ந்ததாம். இது வந்துட்டு எப்படின்னு சொன்னால் அந்த தண்ணியும் இதுவும் கலந்து தான் கட்டிருக்கிறாங்க பாருங்க. ஃபுல்லாக பலவையை வச்சு அந்த செட்டப்பில் வச்சிருக்காங்க. அதெல்லாம் கம்பு பலவை. அந்த எப்படி கான்க்ரீட்டாக பார்க்க உறுதி. நூறு வருஷம் பழமையான பில்டிங்கே இன்னும் இப்படி இருக்குது. எப்படி ஒரு விஷயம்னு பாருங்க.
நூறு கூட இருக்கும் இப்போ இது.
நூறு கூட இருக்கும் இப்போ. Over hundred years old boat இருக்குது. Six centimetre jungle timber timber.
Feedback பார்க்கணும் சொல்லி ஓவரால் ஒரு ஃபீட்பேக் ஆகிட்டு இருக்காங்க.
இதில் வந்துட்டு ரெட் அட்மிரல் பட்டர்ஃப்ளை
இன்ஸ்டா தமிழா ஃபீட்பேக் இருக்கிறாரு. இன்ஸ்டா பார்
இதெல்லாம் ஃபுல்லாக வரைஞ்சிருக்கா. இது இந்த பெயிண்ட் என்ன?
ஓ
ம் கைஸ், டேட்டில் டேட்டில் தெரியுமா? கடல் ஆமை. கடல் ஆமாட ஓடு நல்ல வெயிட் வரும். என்ன கம்பியை பாருங்க.
இதெல்லாம் வந்துட்டு எத்தனை வருஷம், முந்நூறு நானூறு அறுநூறு வருஷம் வந்து வாழக்கூடிய விலங்குகள் இதெல்லாம். உள்ளுக்கு வந்து காட்டுங்களா அப்படியோ அந்த அப்படியே வேறாக்கின விலங்கு தானே இந்த உள்ளுக்கு
என்னோட உடம்போட சேர்ந்து இருக்கும் ஓடு.
உடம்போட சேர்ந்துருக்கு. அப்படி வாங்க. ஒவ்வொரு வந்து என்ன முட்டைக்குது.
இந்த அப்படிங்களா?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிருகங்கள் விலங்குகள்டையும் எலும்பு கூடும். அதே போல் முட்டைகள் இருக்குது பாருங்கள். அதில் கூடு, இந்த இடத்துல தூக்கணாங்குருவி கூடு. நிறைய நீங்கள் என்னோடய ஃபார்ம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய தூக்கணாங்குருவி கூடு இருக்குது. இது வந்துட்டு ஒரு வகையான கூடு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வில்லேஜ் சைட்லலாம் காட்டு பகுதியெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே இது என்ன விலங்குன்னு போட்டுல,
அழிஞ்சிருக்கு.
இது என்ன ஷா சல்லல் ஐயா வசாரத்தீங்க வாங்களே ரசல்ஸ் வைப்பு.
அதுக்குள்ள ஒரு எலியும் கிடக்கு. இஞ்சால ஒரு எலியும் இருக்கு.
இது வந்துட்டு எல்லாம் பாம்பு அப்படியே பதப்படுத்தி வச்சிருக்கிறாங்க கெட்டு போகாமல். இதெல்லாம் முட்டைகள். அது
எலியும் இருக்கு அதுக்குள்ள.
எது
இந்த இஞ்சால சைடு பாருங்க.
கைஸ், இதில் எலியும் இருக்குது.
எலிய
ஓ எலியும் இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பாருங்களா, எப்படி கெமிக்கல் என்ன கெட்டு போகாம பாருங்க.
அது அந்த கெமிக்கல் தண்ணி கொட்டி போனது.
முட்டை இந்த இருக்குது பட்டர்ஃப்ளை இருக்குப்பா. இது Sri Lanka லே ஃபேமஸான பட்டர்ஃப்ளை இருக்குது. நான் அன்றைக்கு வீடியோ பண்ணேன். ஓ அது வந்து கருப்புல வந்துட்டு மஞ்சள் கலர் டொட் இருக்கும். அது வந்துட்டு இதில் இல்லை, இதில் வந்துட்டு என்ன க்ரீன்.
இது நம்ம பார்த்தது இல்லையே. அங்காலையும் இருக்கு, அதில் இருக்குமா அது?
இதில் வந்துட்டு எவ்வளோ சின்ன சைஸில் இருக்குங்க பாருங்க, அப்படியே வச்சுக்கிறாங்க அழகா. சைஸ் வேறு லெவல் இருக்குது. வா இங்கே பாருங்க ப்ரௌன் நூல்.
ஆமாம்.
இது வந்துட்டு பக்கமூணுன்னு சொல்லுவாங்க, அதானே பக்கமூணுன்னு சொல்லுவாங்க. காய்ஸ் இதுதான் வந்துட்டு ஆந்தை ஒன்று இருக்குது பாருங்க, பக்கமூணான்னு சொல்லுவாங்க சிங்கள மொழியில். இந்த போட்டு பக்கமூணாண்டு ப்ரௌன் ஒன்று சொல்லி போடுறது, ப்ரௌன் கலர். இது
பிரதர் ஃபீட்பேக் எழுதுறாங்க கூட.
என்னென்ன இருக்குது?
வெரி பியூட்டி you இல்லை.
வே ஓ பியூட்டி you இல்லை. காய்ஸ் இப்போ நான் வந்துட்டு மிச்ச நேரமாக இந்த இடத்துல இருந்தேன். காய்ஸ் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நான் வந்த டைம் லேட், அதால் வந்து எங்களை உள்ளுக்கு போகல. அதால் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே இருந்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். சீரியஸ் அந்த கிளைமேட்டுக்கும் அந்த செட்டுக்கும் வந்துட்டு வேறு லெவல் செம்மையாக இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள் ஃபுல்லாகவே அதே கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தா சீரியஸ் செம்மையாக இருந்தது. நான் மிஸ் பண்ணுற அந்த பிளேஸ் எல்லாம் வந்துட்டு இன்னொரு டைமில் வந்தால் அப்படியோ இதை ட்ரெக் பண்ணி வீடியோ எடுக்கணும். நான் யூடியூப் சேனல் செய்ய முந்தி தான் இதில் ட்ரெக் பண்ணியிருக்கிறேன். பெருசாக ட்ரெக் பண்ணி போகிற அளவுக்கு இல்லை, அது வந்துட்டு பெருசாக ட்ரெக் பண்ணி போகிற அளவுக்கு இல்லை, சும்மா அந்த மேடு பள்ளம் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஓரளவாக நாட்கள் நடக்கலாம், நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல இருந்து நான் பார்ப்போம் போகிற வரல மான் இருந்து அதையும் பார்த்துட்டு எனக்கு சில புது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதையும் காட்டிட்டு நாங்கள் அப்படியே நான் ரூம் நோக்கி தான் பயணிக்க போகிறோம். ஓகே, அப்படியோ நீ கண்டினியூ பண்ண ஜெனி. சாரி, இந்த நான் ஆல்ரெடி ஓகே, நீலக்குறிஞ்சி பூவை நாங்கள் இப்போ காட்டிட்டோம். அதே போல் வந்து நான் ட்ரெக் பண்ண இருந்தால் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன், சாரி. ஏன்னா நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நான் இப்போ ட்ரெக் பண்ண போகிறோம். ஓகே, அப்படி எங்களை சேர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். எங்களோட தாரெல்லாம் வந்துட்டு இப்போ நாங்கள் வேர்ல்டு வந்திருக்கிறோம். போய் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே போகிறது தான். சீரியஸாக செம்ம காற்று சில்லாக இருக்குது. ரெண்டு மணிக்கு போகிற வந்துட்டு இதில் ட்ரெக் பண்ண விட மாட்டாங்க. ரெண்டு மணிக்கு முந்தி வந்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரெக் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். காய்ஸ், நான் இப்போ வெளியாகணும்னு சொல்லி இப்போ ஒரு ஒன் ஹவர் இருக்கு. நான் இப்போ அந்த லாஸ்ட் கிளிப் எடுத்து இன்னும் முடியல, எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துருக்கிற மாதிரி மாதிரி பசாத் ஒன்று ஒன்று ரெண்டு போஸ்ட் சொல்கிறாரு. ஏன்னா ஓகே தானே, முடிஞ்சா கம்ப்ளீட்டா போவோம். ஏன்னா ஆல்ரெடி காய்ஸ் ஃபுல்லாகவே டார்க் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா விலங்கு முழுக்கும் போகிற வரல. சம்டைம் இப்போ நான் கவர் பண்ண நினச்சிட்டு வந்துட்டு ரோட்டில் ஃபுல்லாகவே மிஸ் நிறைஞ்சிருக்கும். முன்னுக்கு வார வாகனம் விளங்காது. அப்போ அதை அது சம்டைம் போகிற சான்ஸில் கிடச்சின்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் அப்படியே போகிற வரல அது இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே பயணத்தை ஜேர்னி கண்டினியூ பண்ணுவோம். போவோம், ஏறுங்க எல்லாரும்.
அங்கலமா பசார் தானா?
செம கூல்.
நீ நடுவுக்கு தவறணும்.
ஃபுல்லாக பாருங்க, இந்த இடத்துல மரம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதே போல் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பனி இருக்கு பாருங்க. இப்போ நான் மட்டும் தான் லாஸ்ட்டாக போகிறோம்னு நினைக்கிறேன். ஒரு வெஹிக்கிள் இது வாரத்துக்கு ஃபுல்லாகவே மரம் நிறைஞ்சு நிறைஞ்சிருக்கு பாருங்க. நல்ல ஒரு வைல்ட் லைஃப் இது. Sri Lanka வில் எங்கேயுமே பார்க்கலாது இப்படி. எங்களுக்கு நிறைய மான் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் மரம் இப்படி நார்மலாக வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு இந்த ஏரியாலெல்லாம். செமையாக இருக்குது இந்த பிளேஸ். ஓ
ஐட்ட போடுங்க, முடிச்சிருவானா
காய்ஸ், இந்த இடத்துல பாருங்க வந்துட்டு ஃபுல்லாகவே பனி மூட்டமாக இருக்கு. லைட்ஸ் ஆஃப் பண்ணினா தான் விளங்கும். இப்போ எப்படின்னு பாருங்க.
நெருப்பு
அந்த காய்ஸ் பாருங்க, இப்போ ஃபுல்லாக வந்துட்டு இந்த பனி மூட்டமாக தான் இருக்கு. இப்போ அங்கால வர வாகனம் மட்டும் விளங்காது எங்களுக்கு. லைட்ஸை போட்டோம் அன்னைக்கு எப்படின்னு பாருங்க.
நீ கேட்டீங்கன்னா ட்ரோன் ப்ளே பண்ணலாமா?
ஓகே, இறங்க காய்ஸ். ஃபுல்லாகவே பனி மூட்டம் இருட்டாகிட்டு இருக்குது. இந்த இடத்துல இப்போ எல்லாரும் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. வேற லெவல் வைப்பாக இருக்குது. இந்த அது வந்துட்டு எப்படின்னா அந்த ஜாக்கெட் ஸ்வீட்டர் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. செமையாக இருக்குது இந்த இடத்துல. வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் எதிர்பார்த்து வந்தோம் வந்துட்டு அந்த பூவை பார்க்கணும், அதை பார்த்துட்டேன். அதே போல் வந்துட்டு இந்த ட்ரக்கிங் பண்ண நினச்சேன், அது கிடைக்கல, எனக்கு சான்ஸ் லக் இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அதே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணுறேன். வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வந்துட்டு நுவரெலியா நைட் லைஃப் மாதிரி அந்த நுவரெலியா அந்த கிரிக்கெட் பார்க்கல சில நடக்கிற சில விஷயத்தை வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்போர்ட் வந்துட்டு இருங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.